ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம SK Kitchenல முருங்கைக்காய் மாஸ் அவியல் ரெடி பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் சீசன் காலங்களில் முருங்கைக்காய் அதிகமாக கிடைக்கும்போது இந்த மாதிரி மாஸ் அவியல் ரெடி பண்ணலாம். பாருங்கள், இதுதான் மாசு. சூறை மீனை பதப்படுத்தி வச்சுருக்கக்கூடியது தான் மாசுன்னு கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இருக்குது. இதை வாங்கி நல்லா காய வச்சு நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீன் பிரியர்களுக்கு இந்த மாதிரி மாசில் முருங்கைக்காய் அவியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை பழம் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் காரத்திற்கு, 2 தண்டு கறி லீஃப், 2 முருங்கைக்காய் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். 1 கப் துருவிய தேங்காய் மிக்சி ஜாரில் வைக்குதேன்.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வத்தல் மிளகாய் பவுடர், 5-6 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம்,
1/4 கப் தண்ணீர் சேர்த்து
மலக்கறி அவியலுக்கு அரைக்கிறது போல் அரைச்சி எடுக்கணும்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து தாளிப்பு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். அரை டீஸ்பூன் கடுகு.
கடுகு பொரிஞ்சதும் 3 காய்ந்த மிளகாய், ஒரு தண்டு கறி, வெங்காயம் சேர்க்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு முறை பிரட்டி கொடுத்துக்கலாம்.
கிளாஸி ஆகட்டும்.
இதில் எடுத்து வச்சுருந்த மாஸ் சேர்த்துடலாம். 3 டீஸ்பூன் மாசு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தது. இந்த டைமில் சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம்.
பெரிய பெரிய பீஸாக தான் கடையில் மாஸ் கிடைக்கும். நான் நல்லா காய வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை விடவும் பவுடர் ஆயிடக்கூடாது.
அடுத்து எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
முருங்கைக்காய் வெங்காயத்துக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன்.
ஒரு முறை அடி வரைக்கும் பிரட்டி கொடுத்துக்கலாம். முருங்கைக்காய் வேகணும். காய் வேகிறதுக்கு 1 கப் தண்ணீர் சேர்க்கலாம். முருங்கைக்காய் வேகட்டும். லிட் போட்டு மூடி வைக்க வேண்டியதுதான்.
10 மினிட்ஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், அதனுடைய நீர் எல்லாம் வற்றிட்டுது. காய் நல்லாவே வெந்திருக்குது. ஒரு முறை நல்லா அடி வரைக்கும் கலந்து கொடுத்து 2 டீஸ்பூன் புளி கரைசலும் சேர்க்குதேன். இந்த டைமில் மிக்சியில் அரைச்ச மசாலாவையும் சேர்க்க வேண்டியதுதான்.
கொஞ்சமாக தண்ணீர் அலசி ஊற்றிருக்கேன்.
மசாலா சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து தேவைன்னா உப்பு சேர்த்துக்கிட வேண்டியதுதான். நான் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்குதேன். பாருங்கள், முருங்கைக்காய் மாஸ் அவியல் ரெடி ஆயிட்டு. ஒரு முறை இந்த மெத்தடில் அலசி கொடுத்து கார்னிஸுக்கு ஒரு தண்டு கறி லீஃபும் கிள்ளி போடுதேன். லிட் போட்டு மூடி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். முருங்கைக்காய் மாஸ் அவியல் ரெடி ஆயிட்டு அதே ஃப்ளேவராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி முருங்கைக்காய் மாஸ் அவியல் ரசம் வச்சு தான் இன்றைக்கி லஞ்ச் ரெடி ஆயிருக்கு. வாவ், சாதத்துடன் ரசம் முருங்கைக்காய் அவியல் பார்க்கவே நல்லா உடனடியாக சாப்பிடணும் போல் இருக்குல்ல. பாருங்கள், முருங்கைக்காய் எப்படி வெந்திருக்குன்னு நல்லா நைஸாக வருது. இந்த வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.